அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது 2024ஆம் ஆண்டிற்கான மே மாத பலன்கள் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு லக்னக்காரர்கள் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மே மாதத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயிடம் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சண்டை உங்களுக்கும் உங்களுடைய தாயிற்கும் இடையே சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அம்மா திட்டுனாலும் பரவாயில்லன்னு அமைதியாக வாங்கிக்கோங்க. என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுக்கோங்க. அவங்க திட்டுவது நல்லது தான், அதனால் ஒன்றும் ஆகப் போவதில்லை. நீங்கள் உங்கள் கோபத்தை அடக்கி அவர்கள் மீது அன்பு காட்டி அவர்களை சாந்தப்படுத்துங்கள். அதுதான் நல்லது. சண்டை போட்டுறக்கூடாது, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வீட்டில் பிரச்சனை வந்தாலும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வருமானத்திற்காக இந்த மாதம் நிறைய பேர் நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. தனுசு ராசிக்காரர்கள் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக நிறைய முயற்சிகளை இந்த மாதத்தில் முயற்சியை மேற்கொள்வார்கள். அதன் மூலமாக நிறைய அலைச்சல்களையும் சந்திப்பார்கள். நிறைய பேருடைய தொடர்புகளும் இந்த மாதத்தில் அவர்களுக்கு ஏற்படும். அதே போல் குடும்பத்துக்காகவும் நிறைய முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அதன் மூலமாக அலைச்சல்களையும் சந்திப்பார்கள். பூர்வீகத்தில் நிலம் சொத்து வாங்குவது சம்பந்தமான ஒரு சுப விரயமானது இந்த மாதத்தில் கண்டிப்பாக செய்வார்கள். நிறையா பேர் தனுசு ராசிக்காரர்கள் வீடு வாங்குறதாக, சொத்து வாங்குவதற்காக, நிலம் வாங்குவதற்காக பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து நிலம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை பூர்வீகத்தில் வாங்குறதுக்காக சுப விரயத்தை சந்திப்பார்கள். அதே போல் மூத்த சகோதர சகோதரிகளிடம் கவனமாக இருங்கள். உங்களுக்கும் உங்களுடைய அக்கா அண்ணன்களோட மூத்த சகோதர சகோதரிகளிடம் சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. கவனமாக இருங்கள். வேலை செய்ய இடத்திலும் வேலையில் மன அழுத்தம் கண்டிப்பாக ஏற்படும். மனைவிக்கு மன அழுத்தம் ஏற்படுவதும், கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவருக்கோ மன அழுத்தம் கண்டிப்பாக சிலருக்கு இந்த மாதத்தில் உண்டாகும். குழந்தைகள் மூலமாக மனைவியோ கணவரோ டென்ஷனாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். குழந்தைகளின் மீது கவனமாக இருங்கள். அவர்கள் கண்டிப்பாக உங்களை மன அழுத்தத்திற்கு ஆளாக்குவார்கள். கொஞ்சம் அவங்க விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க எது செஞ்சாலும் கொஞ்சம் அமைதியாக செல்லுங்கள்.
சிலருக்கு பூர்வீகத்திலேயே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் ஏற்படும். நிறையா மனைவி கணவர் மாணவர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு பூர்வீகத்திலே வேலை கிடைக்கும். மனைவிக்கு சிலருக்கு பூர்வீகத்தில் வேலை கிடைக்கும். சிலர் நண்பர்களுக்கு பூர்வீகத்திலே வேலை கிடைக்கும். சிலர் உறவுகளுக்கும் பூர்வீகத்திலே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அதே போல் சிலருக்கு தனுசு லக்ன ராசிக்காரர்களில் சிலருக்கு ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் சிலருக்கு இருந்திருக்கும், பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அது இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். அது சம்பந்தப்பட்ட விரயங்களையும் சந்திப்பார்கள். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும், ரொம்ப முக்கியம். அதே போல் தந்தையிடம் பேசும் பொழுது பழகும் பொழுது கவனமாக இருங்கள். தந்தையோடு சண்டையிடுவதற்கான உங்கள் இருவரிடமும் சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாகவே இந்த மாதத்தை பொறுத்தவரை மூத்தோர்களிடம் எல்லோரிடமும் கவனமாக இருந்து இந்த மாதத்தை நல்ல மாதமாக கடந்து செல்லுங்கள். மீண்டும் அடுத்து இன்னொரு மாதத்தை அடுத்த மாதத்தில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்க. நன்றி.